அருகே சேனலுக்கு உங்களை அன்புடன் வர இருக்கிறேன் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா என்னுடைய ஆப்ரேஷன் பையனை தான் பார்க்க போகிறோம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ரொம்ப பயனுள்ளதாகவும் இருக்கும் கொஞ்சம் ஃபன்னாகவும் இருக்கும் கடந்த வீடியோவில் எல்லோரும் டேக் கேர் கெட் வெல் சூன் அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க எல்லாருக்கும் நன்றி என் மீது அன்பும் அக்கறையும் உள்ள உங்கள் அனைவருக்கும் இந்த வீடியோ மூலமாக நான் மகிழ்ச்சியை தெரிவித்துக்கொள்கிறேன் நீங்களும் உங்கள் உடம்பை வந்து நல்லா கவனிச்சுக்கோங்க சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும் அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு ஒவ்வொருத்தரும் உங்களுடைய உடம்பில் வந்து அக்கறை கொள்ளுங்கள் நம்ம உடம்பை நம்ம தான் பார்த்துக்கணும் நல்லா சாப்பிடுங்க நேரத்துக்கு சாப்பிடுங்க வெளியே சாப்பிடாதீங்க நான் வெளியவே சாப்பிட மாட்டேன் எனக்கே இந்த பிரச்சனை இருக்குது இது இந்த பிரச்சனை யாருக்கு வரும் எப்படி வரும்லாம் சொல்ல முடியாது நான் என் பசங்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தேன் என் உள்ளுணர்வு எனக்கு எதோ உடம்பு சரியில்லாத போகுது அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தேன் அவங்க நம்பவே இல்லை எனக்கு ஒரு நாலு மாதமாக மாத விடாய் வராமல் இருந்தது ஐம்பது ஆயிடுச்சு இனிமேல் வராதுன்னு நினச்சிட்டே இருந்தேன் இருந்தாலும் ஒரு மருத்துவரை போய் அணுகி நம்ம என்ன ஏதுன்னு கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு என் மகனை கூட்டிக்கிட்டு என் மகன் பிறந்த டாக்டர் கிட்டேயே போயிருந்தேன் அது போனோடனே ஒரு ஸ்கேன் எழுதி கொடுத்தாங்க போய் பார்த்துட்டு வாங்க அப்படி சொல்லிவிட்டு ஸ்கேன் போய் பார்த்துட்டு அவங்கக்கிட்ட எடுத்துகிட்டு வந்து கொடுத்து பிறகு அவங்க சொன்னாங்க பித்தப்பையில் உங்களுக்கு நிறைய கல் இருக்குது இம்மிடியட்டாக ஆப்ரேஷன் பண்ணோம் அப்படி சொன்னாங்க அதை கேட்டவுடனே என்னுடைய மகனுக்கு அப்படியே கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு நான் வந்து எதாவது எனக்குள்ளே இருக்கும் பிரச்சனை நினச்சிக்கிட்டே போனால நான் அதை வந்து அவ்வளோ பெருசாக எடுத்துக்கல நான் பதினெட்டு வருஷம் கழித்து இப்போ தான் மறுபடியும் ஸ்கேன் பண்ணுறேன் நம்ம நினைப்போம் அநேக நேரங்களில் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை உடம்பு ஆரோக்கியமாக இருக்குது வெளியெல்லாம் சாப்பிட்றது இல்லை அதனால நமக்கு எதுவும் ஆகாதுன்னு நினைப்போம் ஆனாலும் ரெண்டு வருஷத்துக்கு மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் எல்லாரும் எல்லோரும் போய் ஸ்கேன் பண்ணி பாருங்கள் நமக்கு என்ன பிரச்சனை இருக்குது எது பிரச்சனை இருக்குதுன்னு தெரியாது நான் வந்து வேறு ஒரு பிரச்சனைக்காக போயிருந்தேன் ஆனால் அங்கே வந்து எனக்கு பித்தப்பையில் கல் இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க மறுநாள் எனக்கு வந்து ஸ்கேன் எழுதி கொடுத்தாங்க அண்ணன் மகனை கூட்டிட்டு எம்ஆர்ஐ ஸ்கேன் போயிருந்தேன் பணம்லாம் கட்டிட்டேன் எம்ஆர்ஐ ஸ்கேனில் படுத்த உடனே எனக்கு ஒரு மாதிரி மூச்சு திணறலா பயமாயிடுச்சு உடனே இறங்கி இல்லை என்னால் பா பண்ண முடியாது எனக்கு பயமாக இருக்குது ஒரு மாதிரி இருக்குதுன்னு சொல்லி இறங்கிட்டேன் ஒரு ஒன் ஹவருக்கு மேலே என்கிட்ட எல்லாரும் பேசி பார்த்தாங்க மறுபடியும் ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க அங்கேருந்து கிளம்பி டாக்டரை வந்து பார்த்தேன் மறுநாள் வேறு ஒரு இடத்துக்கு எம்ஆர்ஐ ஸ்கேன் எழுதி கொடுத்தாங்க மறுபடியும் எங்கள் அண்ணன் மகனை கூட்டிட்டு அங்கே போயிருந்தேன் அப்போ போகும்போது மனசுக்குள்ளே நிறைய ப்ரே பண்ணிகிட்டே இருந்தேன் நேற்று மாதிரி ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ளே போனோடனையும் நான் கண்ணை மூடிக்கிட்டேன் கண்ணை மூடினோடனே எனக்கு எதுவுமே தெரியல அந்த பயமே இல்லை நீங்களும் எம்ஆர்ஐ ஸ்கேன் பண்ண போகிறதா இருந்தால் என்ன மாதிரியே கண்ணை மூடிக்கோங்க அந்த பயம் உங்களுக்கு இருக்காது அதுக்கு பிறகு எக்கோ டெஸ்ட்டு இசிஜி எக்ஸ்ரே ப்ளட் டெஸ்ட்டு எல்லாமே தொடர்ந்து எடுத்தாங்க எல்லாமே நான் வந்து ஒரு ஆக்டிவாக தான் போய் எடுத்துகிட்டு வந்தேன் என் உள்ளுணர்வு சொன்னதால் நான் போய் மருத்துவரை பார்த்ததால எனக்கு இந்த பித்தப்பையில் கல் இருக்குதுன்னு தெரிஞ்சுது நான் வெளியவே சாப்பிட மாட்டேன் வீட்டில் தான் சமைச்சு சாப்பிடுவேன் இந்த பிரச்சனை யாருக்கு வரும் என்னன்னலாம் சொல்ல முடியாது மாதவிடாய் ஆகலைன்னு தான் நான் போயிருந்தேன் ஆனால் அந்த ஸ்கேனு எம்ஆர்ஐ எல்லாமே எடுத்துகிட்ட பிறகு ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து எனக்கு மாதவிடை ஆகிடுச்சி இதே நான் எனக்கு ஆயிருந்தால் நான் டாக்டரை கூட போய் பார்த்துருக்க மாட்டேன் இது எல்லாமே நமக்கு நல்ல விஷயங்கள் தான் நம்மளுக்கு வரும் முன் காப்போன்ற மாதிரி எல்லாமே நமக்கு முன்கூட்டியே கடவுள் வந்து நம்மளுக்கு உணர்த்துறாரு அதை நம்ம வந்து உணர்த்தும்பொழுதே நம்ம அதை சரியாக பண்ணிடணும் அப்போ தான் அது பெரிய பிரச்சனையில கொண்டு போய் விடாது அப்புறம் டாக்டர் வந்து ஒரு டேட் சொல்லி அட்மிட் ஆகணும்னு சொல்லியிருந்தாங்க ஞாயிற்றுக்கிழமை ஒரு பத்து மணிக்காக நான் போய் அட்மிட் ஆகிருந்தேன் அட்மிட் ஆக போகும்போது என்னோட சேர்த்து ஒரு நாலு பெண்களும் மூணு ஆண்களும் மொத்தமாக போயிருந்தோம் அங்கே ரிசப்ஷனில் யார் பேஷண்ட் அப்படின்னு கேட்டாங்க நான் ஜாலியாக குச்சிக்கிட்டு ஓடி போய் சந்தோஷமாக நான் தான் பேஷண்ட்டு அப்படின்னு சொன்னேன் அவருக்கே ஆச்சரியமாக இருந்து இது வரைக்கும் எந்த பேஷண்ட்டுமே சந்தோஷமாக வந்து அட்மிட் ஆனது இல்லைங்க அப்படின்ட்டு நான் போகும்போது நல்லா உடல் ஆரோக்கியமாக எதுவுமே பிரச்சனை இல்லாமல் போயிருந்தேன் அதனால ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக வீட்டுக்கு வந்துட்டேன் அந்த ஒன்றரை தான் நான் ஒரு அஞ்சு கிலோ எனக்கு உடம்பு குறைஞ்சி போச்சு ஆண்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணால் மனைவியோ தாயோ அவங்கள வந்து படுத்த இடத்துலையே அவங்கள நல்லா மூணு வேலையும் கவனிச்சுப்பாங்க ஆனால் பெண்களுடைய நிலைமை வந்து அப்படி இல்லை நம்மளுக்கு நிறைய ஃபிசிக்கல் சேலஞ்செலாம் இருக்குது பெண்களுடைய உடம்பு வந்து சீக்கிரம் குணமாவது கஷ்டம் இருந்தாலும் கடவுள் இந்த நேரத்துலையும் எனக்கு வந்து நல்ல பலனை கொடுத்துருக்காரு ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்து நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன் இந்த வார்த்தை தான் எனக்கு இந்த நேரத்துலேயும் என்னுடைய பலவீனங்களை எல்லாம் நீக்கி எனக்கு பலத்தை கொடுத்தது ஆண்டவருடைய வார்த்தை எப்பயுமே நம்மளை வந்து தேற்றும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் அழுகி அன்பு சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மீண்டும் சந்திப்போம்